Hi friends, welcome to our channel GolMall__kids. நான் இப்போ காட்டுற ப்ராடக்ட் எல்லாமே மீஷோவில் வாங்கினது தான். நான் எல்லா ப்ராடக்ட்டையும் ஒன்று ஒன்றா ஒவ்வொரு என்னென்ன ப்ராடக்ட்லாம் வாங்கியிருக்கனோ அதெல்லாம் உங்கள்கிட்ட ஃபுல்லாக வீடியோவில் காட்டுறேன். அதே மாதிரி எனக்கு பிடிச்ச ப்ராடக்ட் வந்து இதுதான். இந்த ப்ராடக்டை நான் வந்து ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். மீஷோவில் வந்து ரீசெண்டாக ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதாவது 4 மந்த்ஸுக்கு முன்ன கட்டி ஆஃபர் போட்டிருந்தாங்க. அந்த ஆஃபரில் நான் இது வாங்கினேன். நான் வாங்கும்போது இது ரேட் வந்து 520 இருந்துச்சு ஆஃபர் போக. அதே மாதிரி இது வந்து நல்லா ரொட்டேட் ஆகும். நம்ம இப்படி இந்த நம்ம ஏதாவது வத்தப்பொடியோ இல்லை கடுகு ஜீரகமோ எடுக்கணும்னா டக்குன்னு இப்படி சுற்றி விட்டு அந்த பொருளை ஏதோ நம்ம தேவையானது எடுத்துக்கலாம். அது மாதிரி எனக்கு இந்த கலரும் ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. மேட்சிங்காக இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. வயலட்டு ஒயிட்டு நல்லா கான்ட்ராஸ்டாக இருந்தது. எனக்கு பிடிச்ச கலரும் கூட. அதனால தான் இதை நான் பார்த்து வாங்கினேன். எனக்கு வாங்கினே ரொம்ப பிடிச்சி போச்சு. நல்லா ரொட்டேட் ஆகுது பாருங்கள். 360 டிகிரி வந்து நல்லா ரொட்டேட் ஆகும் பாருங்கள். இது சுற்றி விடணும், நல்லா ரோல் ஆகும். நான் இன்னும் இதில் எந்த பொருளும் போட்டு வைக்கலை. நான் போட்டு வைக்கும்போது அதையும் நான் உங்களுக்கு ஒரு தடவை வீடியோ போட்டு விட்றேன், சரிங்களா? நான் இப்போ காட்டுற ப்ராடக்ட் எல்லாம் நான் மீஷோவில் வாங்கினது தான். 4 மந்த்ஸ் முன்னகட்டி வாங்கினது, லாஸ்ட் இயர்லேயும் வாங்கினேன். ஒவ்வொரு பொருளையும் நான் காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க, சரிங்களா? அது மாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்க எங்களுடைய சேனலை Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சரிங்களா? கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்களும் இந்த மாதிரி ப்ராடக்ட் வாங்கினா மீஷோவில் வாங்கலாம். ரொம்ப ரொம்ப விலை கம்மியாக இருக்கும், உனக்கு பிடிச்ச பொருளாகவும் இருக்கும். நான் அடுத்தடுத்து ஒரு பொருளையும் காட்டுறேன் பாருங்கள். ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து கடாய் ரேக்.
இது வந்து நம்ம இப்படியும் வச்சுக்கிடலாம், அது மாதிரி இப்படியும் வச்சுக்கிடலாம். அது நம்ம வந்து தவா, அப்புறம் கடாய் வந்துட்டு நமக்கு தேவையான பொருள் எது எது இந்த இதில் அட்டாச் ஆகுதோ அதை நம்ம வச்சுக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இதுவும் நான் வாங்கியிருக்கேன், மீஷோவில் வாங்கினது தான். ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட். இதுவும் நல்லா இருக்குது. ஆக்சுவலி அந்த வெயிட்லாம் நல்லா இருக்குது. எல்லாமே அயனில் இருந்த மாதிரி தான் இருக்குது. பிளாக் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. இதுவும் நான் வந்து ஆஃபர் ரேட்டில் தான் வாங்கினேன். மந்த்லி மந்த்து வந்து உங்களுக்கு ஆஃபர் போடுவாங்க. சண்டே வரும்ல, மந்த்லியில் எப்போ அது ஃபஸ்ட்டு சண்டே வருதோ அதில் வந்து ஆஃபர் போடுவாங்க. அந்த டைப்பில் நான் கனெக்ட் பண்ணி தான் எல்லா ப்ராடக்ட்டுமே நான் வாங்குறது. இது அப்படி தான் நான் வாங்கினேன். இது இப்போ ரீசெண்டாக வாங்கினது தான். அடுத்த ப்ராடக்ட் வந்து இதுதான். இது எப்படின்னா, இது வந்து நம்ம வந்து கிளாஸ்லாம் போட்டு வைக்கிற ஸ்டாண்டு. இதுவும் எனக்கு பிடிச்சிருந்தது. இது ஆஃபர் ப்ரைஸில் தான் நான் வாங்கினேன். மந்த்லி ஆஃபர் வரும்போது என்ன பார்த்து வாங்கிக்கிட்டேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நம்மளுக்கு. இந்த கிளாஸு, அப்புறம் இந்த நிறைய கிளாஸ்லாம் நம்ம போட்டு வச்சுக்கலாம். அப்புறம் தண்ணி குடிக்கிறதுக்கு எதுவும் நம்ம வந்து செம்பு எதுவும் தேடுறதா இருந்தால் கூட அந்த செம்பு கூட நம்ம இதில் போட்டு வச்சுக்கிடலாம். டக்கு டக்குன்னு நம்ம வந்து பிள்ளைங்க தண்ணி கேட்கும்போது இந்த ஸ்டாண்டில் இருக்க எடுத்து குடிச்சிக்கலாம்னு சொன்னால் கூட பிள்ளைங்க எடுத்துக்கிடுவாங்க. நம்ம போய் எடுத்து தேடி எடுத்துகிட்டு இருக்க வேண்டாம். ஆனால் இதுவும் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கிளாஸ்லாம் நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாம். அது தேவையான போது நம்ம வந்து எடுத்துக்கலாம். தண்ணி குடிக்க டக்குன்னு கிளாஸ் வேணால் நம்ம இதில் போட்டு எடுத்து நம்ம இது வந்து நல்ல யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு தான். செம்பு, கிளாஸு எது வேணாலும் டக்கு டக்குன்னு நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம வந்து குடிச்சிட்டு அப்புறம் அப்படியே இதிலேயே வச்சுக்கலாம். இது யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு தான், ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் வந்து நான் இந்த பாக்ஸ் தான் வாங்கினேன். இதுவும் ஆஃபர் ப்ரைஸில் தான் வாங்கினேன். இது பாருங்கள், இதெல்லாம் நம்ம வந்து நட்ஸ் போட்டு வச்சுக்கலாம். இது 3 லேயர் இருக்குது. ஸ்டார்டிங்கில் நான் பார்க்கும்போது இது பெரிய பாக்ஸ் மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் இதை நான் வாங்கினதுக்கப்புறம் தான் தெரியுது சின்னதாக இருந்தது, ஸ்மால் சைஸாக இருந்தது. என்ன பரவாயில்ல, நம்ம வந்து நட்ஸு, பாதாம், முந்திரி, பிஸ்தா அப்படின்னு இதில் போட்டு வச்சுக்கலாம். அது மாதிரி நம்மளுக்கு வந்து எது போட தேவையோ அது போட்டு வச்சுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அந்த மாதிரி ஒவ்வொரு இதாக நம்ம போட்டு இது பண்ணிக்கலாம். நல்லா இருக்குது. ஆனால் வெரி பியூட்டிஃபுல் ப்ராடக்ட் தான், ரொம்ப பிடிச்ச. ஸ்மால் சைஸ் தான், பட் இருந்தாலும் ஓகே, சூப்பர். இதில் வந்து சைடில் லாக் இருக்குது. நம்ம கரெக்டாக அதை ஃபிட் பண்ணி லாக் போட்டுக்கலாம். இந்த இருக்கலாம், அப்படி லாக் போட்டுக்கலாம். நம்மளுக்கு எந்த பொருள் தேவையோ அதை வச்சுக்கலாம். இது மூடி.
கேரி பண்ணிக்கலாம். இது சூப்பரான ப்ராடக்ட் தான். மீஷோவில் வாங்கினது. Very nice product. Next product வந்து இதுதான். இதுவும் எனக்கு பிடிச்ச ப்ராடக்ட்டு தான். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காட்டினேன்ல அந்த ரோல் பண்ணுற மாதிரி மசாலா டப்பா போட்டுக்கணும் அந்த மாதிரி உள்ளது. அதே மாதிரி எனக்கு இதுவும் ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட் தான். வாங்கியிருக்கேன். இது வந்து லாஸ்ட் இயரில் டிசம்பரில் வாங்கினது. அப்போ ஆஃபர் ப்ரைஸில் தான் வாங்கினேன். ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுக்கு வந்து இந்த ஒரு கரண்டி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து கிளாஸில் வந்து மூடி ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ப்ராடக்ட்டு நான் இன்னும் யூஸ் பண்ணல. இந்த வீடியோஸ்லாம் போடுறதுக்காண்டி தான் ஒவ்வொரு ப்ராடக்டாக வாங்கி நான் வச்சுருக்கேன். வீடியோஸ்லாம் போட்டுட்டு தான் எதுவுமே யூஸ் பண்ணணுங்கிறதுல நான் இருக்கேன். இதுவும் நான் மீஷோவில் வாங்கினது தான். இது நான் வாங்கும்போது டோட்டல் ப்ரைஸே 620 630 என்னவோ தான் இருந்தது. ஆஃபர் ப்ரைஸில் தான் வாங்கினேன். வாங்கும்போது எனக்கு வந்து 580ல் நான் இது வாங்கினேன். ஆஃபர் ப்ரைஸில் வாங்கினேன். இதுவும் சூப்பர் ப்ராடக்ட்டு தான், நல்லா இருக்குது. வைலட் கலர் இதுதான். நெக்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து இது வந்து நம்ம அப்பளம் பொரிக்கிறது, பூரி பொரிக்கிறது. அது இது வந்து இந்த மாதிரி இது நான் வாங்கினேன். இது ஒன்று எனக்கு பிடிச்ச ப்ராடக்ட்டு தான். இது நான் இன்னும் ஓப்பனே பண்ணலை. எல்லா ப்ராடக்ட்டுமே நான் வாங்கி வாங்கி அப்படியே ஒவ்வொரு பொருளையும் நான் வச்சுருக்கேன். வீடியோஸ்லாம் போட்டதுக்கப்புறம் தான் எல்லாம் யூஸ் பண்ணணுன்ட்டு. இந்த இருக்குல எப்படி இருக்கும். நம்ம வந்து பூரி போடுறதா கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் என்ன, இதில் வந்து கொஞ்சம் பள்ளம் இருக்கணும். எனக்கு அது இல்லை. இப்படி தான் இருந்தது. வரும்போது இப்படி தான் இருந்துச்சு. சரி இருந்தாலும் பரவாயில்ல, மாடல் நல்லா இருக்குது அப்படின்ட்டு நான் அது ரிட்டன் போடவே இல்லை. எனக்கு பிடிச்சிருந்தது, அன்றைக்கி நான் இதே வாங்கிட்டேன். இது நல்லா இருக்குது. ஒரு அப்பளம் பொரிக்க நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், அவ்வளோதான். அப்புறம் மீன் இது நம்ம ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறது, சிக்கன் 65லாம் நம்ம பொரிக்கிறதா இருந்தால் கூட நம்ம இந்த மாதிரி இதில் நம்ம பண்ணிக்கலாம். இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் நெக்ஸ்ட்டு இது வாங்கினேன். இது வந்து இப்போ ரீசெண்டாக 1 மந்த்து முன்ன கட்டி வாங்கினது தான். இதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு காட்டினல அப்பளம் பொரிக்கிற மாதிரி, அதுவும் இதுவும் சேர்ந்தாப்புல தான் வாங்கினேன். இதுவும் நம்ம வந்து வத்தல் எல்லாம் நம்ம வந்து கடாயில் போடும்போது ஃபுல்லாக எடுக்காமல் இந்த மாதிரி இப்படி வச்சு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா இருந்துச்சு. குட்டியாக இருந்தாலும் ஸ்மால் சைஸாக இருந்தாலும் நல்லா இருந்தது. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுவும் ஒர்த்து தான். மீஷோவில் தான் வாங்கினேன். ஆஃபர் ப்ரைஸில் தான் வாங்கினேன். இது வந்து 240 30 என்னவோ இருந்தது வாங்கும்போது, ஆஃபர் போக.
நெக்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து அயன் கடாய் தான் வாங்கினேன். இதுவும் நான் வாங்கணும்னு ஆசைப்பட்டது தான். ஆஃபர் ப்ரைஸில் வாங்கியிருக்கேன். இது வந்து ஆஃபர் போக எனக்கு வந்து 510 வந்தது. அதாவது 510, 510 ரூபாய்க்கு ரெண்டு பொருளும் நான் வாங்கினேன். நான் இன்னும் இதை யூஸ் பண்ணல, இனிமேல் தான் யூஸ் பண்ணணும். நல்ல இதில் நம்ம பூரி பொரிச்சு, பூரி 1க்கு 2 பூரி போட்டுக்கலாம். இதில் நல்லா அகலமாக இருந்தால் தான் பூரி பொரிக்கும் போது கரெக்டாக இருக்குன்ட்டு இதை வாங்கினேன். அது மாதிரி இது ஃபிஷ் ஃப்ரைக்கு அப்புறம் சிக்கன் ஃப்ரைக்கெலாம் நம்ம வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா ஒர்த்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு பிடிச்ச ப்ராடக்ட்டு தான். யூஸ் பண்ணி நான் இன்னும் பார்க்கணும். நான் எதுவுமே இதாருங்க, இன்னும் நான் எதுவுமே யூஸ் பண்ணலை, அப்படியே தான் வச்சுருக்கேன். நம்ம தான் யூஸ் பண்ணணும். ஆனால் நீங்கள் வாங்கலாம். மீஷோவில் வந்து இந்த மாதிரி ஆஃபர் டயத்தில் நீங்கள் ஒரு பொருளையும் நீங்கள் பார்த்து வாங்கினீங்கனாக்கி நம்மளுக்கு லாபமாக இருக்கும். ஹவுஸ் ஒய்ஃப்லாம் நம்ம இந்த மாதிரி பார்த்து பார்த்து வாங்கி வச்சாதான் சரியாக இருக்கும். அந்த இது எண்ணத்தில் தான் நானும் ஒன்று ஒன்றா வாங்கி வச்சிட்ருக்கேன். மீஷோவில் நிறைய ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். இப்போ அது ஃபஸ்ட் டைம் நான் எதுவுமே நான் காட்டலை. இப்போ தான் ஸ்டார்டிங்காக நாங்கள் சேனலை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். சரி, அதில் நம்ம இந்த வீடியோஸ்லாம் போடலாமே நாங்கள் போட்டுட்ருக்கோம். சரிங்களா? அடுத்த ப்ராடக்ட் பார்ப்போம். அடுத்த ப்ராடக்ட் வந்து சிலிண்டருக்குள்ளே ஸ்டாண்டு. இது நான் வந்து போன மாதம் வாங்கினது தான். ஒன்று ஒன்றா வாங்கி அப்படியே சேர்த்து சேர்த்து வச்சுருக்கேன். என்னடா இவ ஸ்டார்டிங்கில் இவ்வளோன்னு வாங்கி வச்சுருக்காளேன்னு யாரும் நினச்சிட வேண்டாம். இது வந்து ஒவ்வொரு தடையும் நான் வாங்கி வாங்கி வச்சுருக்கிற பொருள் தான். இது ஆஃபரில் தான் வாங்கினேன். இது நான் வாங்கும்போது ப்ரைஸ் என்ன இருந்தது, 250ன்னு நினைக்கிறேன். இது ரெண்டும் சேர்த்து ஆஃபரில் தான் 250 தான். மீஷோவில் பார்க்கலாம், நல்லா நமக்குலாம் நல்லா ஒர்த்துள்ளதாக தான் இருக்குது. இதுக்கு வந்து இந்த 4 வீல் கொடுத்துருக்காங்க. இந்த வீல் வந்து இதில் செட் பண்ணிடணும். காட்டவா எப்படி செட் பண்ணலான்னு இந்த இருக்குது. 4 வீல் 4 வீல்ஸ் இருக்கு பாருங்க. இதுக்கு 4, இதுக்கு 4. நம்ம வந்து இப்படி நட்டை வந்து இப்படி கழட்டிக்கணும். கழட்டிட்டு இந்த ஹோல் இருக்கு இல்லையா, இதில் வச்சு நம்ம மாட்டிடணும்.
இதுதான் இப்படி இந்த வீல் வந்து இப்படி நான் வந்து வாங்கின உடனே சிலிண்டர்லாம் வச்சு நான் எல்லாம் பார்த்தேன், செக் பண்ணி பார்த்தேன். நல்லா வெயிட் தாங்குது, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒன்று நம்ம வந்து எம்டி சிலிண்டர் வச்சுக்கலாம், ஒன்று நம்ம வந்து கிச்சனில் வந்து யூஸ் பண்ணுற சிலிண்டரை நம்ம வச்சுக்கலாம். ரொம்ப ஒர்த்தானது தான், பியூட்டிஃபுல்லான ப்ராடக்ட். அடுத்து என்னுடைய சுட்டி குழந்தை, எங்கள் வீட்டில் ஒரு பாப்பா இருக்கா, ஏஞ்சலு. அவள் வந்து ரொம்ப சேட்டை பண்ணுறா. நான் வாங்கின வாட்டர் கேனையும் காட்டுங்கம்மா, அந்த வாட்டர் பாட்டிலையும் காட்டுங்க காட்டுங்கன்னு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறா. அவளுக்காகவே இதை நான் காட்டுறேன். இது நான் மீஷோவில் வாங்கினது தான். இந்த மாதம்தான் ஒரு 15 நாள் முன்ன கட்டி நான் இதை வாங்கினேன். இது வந்து ரேட்டு ப்ரைஸ் என்னென்னா 190 போட்டிருந்தாங்க. ஆஃபரில் 170க்கு வாங்கினேன். இது நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இது வந்து அவள் ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டுக்கிட்டே இருந்தா, இந்த வாட்டர் can வேணும் வேணும்ன்ட்டு. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறா என் பொண்ணு, சின்ன பொண்ணு. அவளுக்காக வாங்கினேன். இந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் தனித்தனியாக தந்திருந்தாங்க. இந்த வாட்டர் can வரும்போது அந்த டப்பாலாம் வந்து ஆர்வ கோளாறுல எடுத்து தூர போட்டா. இப்போ நான் வீடியோஸ் தான் போடுறேன்னு ஓடி வந்து இதை எடுத்து வந்து காட்டுறா. இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ்லாம் வரும். நம்ம தேவைப்படுற இடத்துல இந்த சைட்லலாம் ஒட்டிக்கலாம். அவள் ஒரே இதில் ஒட்டிட்டா. ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்க வந்து இது இந்த இந்த டியூப்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த இருக்கு, இப்படி ப்ரெஸ் பண்ணால் இது ஓப்பன் ஆயிரும். பிள்ளைங்க இதுலேருந்து உறிஞ்சி குடிச்சிக்கலாம். அப்புறம் இப்படி லாக் பண்ணிட்டா லாக் ஆயிரும். இந்த லாக் திறக்காமல் இருக்கிறதுக்கு இதை மேலே ஏற்றி விட்டுக்கலாம். விட்டுட்டா லாக் வந்து ஓப்பன் ஆகாது, ஸ்ட்ராங்காக நின்றுக்கணும். தேவைப்படும் போது இதை கீழே இறக்கிட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கிடணும். இது நல்ல குவாலிட்டியாக இருக்குது. நல்ல குவாலிட்டியான வாட்டர் can தான். நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கும் இந்த ஸ்கூல் லீவில் வந்து நீங்கள் ஸ்கூல் வந்து ரீஓப்பன் ஆக போகுது, இந்த வாட்டர் can வாங்கணுன்னா கூட நம்ம இந்த மாதிரி குவாலிட்டியாக உள்ள வாட்டர் can வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லானது தான். சரி, thank you friend. இவ்வளோ நேரம் நான் காட்டின எல்லா பொருளையும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப thanks. நீங்களும் மீஷோவில் வந்து பொருள் வாங்குறா இருந்தால் கரெக்டாக நீங்கள் நம்பிக்கையாக வாங்கலாம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக மீஷோவில் ப்ராடக்ட் வாங்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு எல்லா ப்ராடக்ட்டுமே ரொம்ப பிடிச்சிருக்கு. வாங்கலாம், நம்ம நம்பிக்கையாக வாங்கலாம். எனக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்டாக தான் எல்லாமே இருக்குது. நான் மீஷோலேருந்து தான் வாங்கி நிறைய ப்ராடக்ட்லாம் நான் எல்லா ப்ராடக்ட்டுமே எல்லா பொருளுமே நான் மீஷோவில் தான் வாங்கிட்டுருக்கேன். இனி வாங்குற போகிற பொருட்களுக்கும் நான் ஒரு தடவை மீஷோவில் வாங்க போகிற ஒவ்வொரு பொருளையும் நான் உங்களுக்கு வீடியோவில் போடுறேன், சரிங்களா? அது நீங்கள் பார்க்கலாம். இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோஸ்லாம் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மறுபடியும் நான் சொல்லிக்கிறேன், ரொம்ப ரொம்ப thanks. இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் இன்னும் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணிடுங்க, சரிங்களா? பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அது மாதிரி என்னுடைய குழந்தைங்களும் ஷார்ட்ஸ்லாம் நிறையா போட்டிருக்காங்க, அதையும் நீங்கள் பாருங்கள், சரிங்களா? Have a nice day. Thank you.